In this video, இந்த வீடியோவில் நம்ம என்ன கிறிஸ்டல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். கிறிஸ்டல்ஸை பற்றின மொத்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் கோமதி சக்கரம், அதோட பயன்கள் என்னென்ன, இது எல்லாத்தையும். இதுக்கு நிறைய பேர் நீங்கள் நெட்டில் பார்த்துருப்பீங்க. dream catcher, இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது அவல், ஆந்தை எதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணலான்ற இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. கடைசி வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் புரியும். Hello friends, welcome to Sanas Home. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா போரூரில் இருக்கிற அலங்காஸ். இது கைவினை பொருட்கள் ஷாப் தான் இது. அது மட்டும் இல்லை, இதில் எல்லாமே இருக்கும். A to Z நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உள்ளே இருக்கும். முக்கியமாக பூஜைக்கு தேவையான மொத்த ஐட்டமும் நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், வீடு இப்போ புது வீடு கட்டுறீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா மொத்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸும் இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட் ஐட்டம்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்புறம் சின்ன பசங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸும் நிறைய இருக்குது. வாங்க நம்ம இப்போ ஷாப்குள்ளே போயிட்டு உள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஷாப் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஷாப்குள்ளே நுழைஞ்ச உடனே ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் என்னெல்லாம் ஹேங் பண்ணலாமோ அது எல்லாமே இருக்குது. இங்கே ஏரோ மார்க்கை போட்டு காமிச்சிருக்கிறது தான் evil eye divider. Evil eye divider collections இங்கே நிறைய இருக்குது. அப்படின்னா என்னென்னா, இது நம்ம கண் திருஷ்டிக்காக வைக்கிறோம். இது நம்ம காரில், வீட்டு வாசல்லலாம் மாட்டினா இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து கொஞ்ச நாள் ஆனால் பிரேக் ஆகிடும். அது பிரேக் ஆயிடுச்சுன்னா நம்ம என்னடா பிரேக் ஆயிடுச்சுன்னு யோசிக்கக்கூடாது. இது நமக்கு என்ன எவ்வளோ கண் திருஷ்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது ரியாக்ட் பண்ணும். அது பிரேக் ஆயிடுச்சுன்னா நம்ம புதுசாக வாங்கி மாட்டிக்கலாம். இது அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் நம்மளுக்கு. இது ஃபுல்லாகவே மெட்டல் கிராஃப்ட்ஸ் ஐட்டம்ஸ். இது எல்லாமே டெக்கர் பீஸ். இதெல்லாம் கிளேயில் செய்யப்பட்ட பொருளுங்க. இது நிறைய உடன் பீஸ், உடன் ஹேங்கிங்ஸ்லாம் கூட இருக்குது இங்கே. இதெல்லாம் விட நம்ம மெயின் ஷாப்குள்ளே போனால் தான் என்னெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஷாப்பில் இருக்க A to Z எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாத்த பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம வீட்டுக்கு நம்ம பசங்களுக்கெல்லாம் எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். இது கணேஷா. இது செட் ஆஃப் 6 வரும். இது ஃபுல்லாக செராமிக் கிளேயில் செய்யப்பட்டது. செராமிக் கிளே மார்பிள் ஃபைபரில் செய்யப்பட்டது. ஃபுல்லாக இன்ஸ்ட்ருமெண்டல் கணேஷா. அந்த செட் வந்துட்டு 950 ருபீஸ் வருது. அப்புறம் இந்த கிருஷ்ணா எல்லாமே மெட்டலில் தான் செய்யப்பட்டது. இந்த பிள்ளையார் செட் ஆஃப் 8. இது வந்து அஷ்ட கணபதி ஸ்டாச்சு. இதில் வந்துட்டு 8 பிள்ளையார் இருப்பாங்க. இல்லை செந்தூர் கலரில் இருப்பாங்க. இவங்க வந்துட்டு 480 ருபீஸ் அது. இது எல்லாமே கிஃப்டிங் பர்பஸ்க்கு நம்ம வீட்டுக்கு, பூஜை ரூமுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது crystal tree, 7 chakra crystals, 7 crystals இருக்குது. இந்த கிறிஸ்டல்ஸ் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இது ஃபுல்லாக பூஜா ஐட்டம்ஸ். இதுக்கப்புறம் தான் வரப்போ இது ஃபுல்லாக கிறிஸ்டல்ஸ்க்கு நம்ம 7 கிறிஸ்டல்ஸையும் இவங்க பிரேஸ்லெட்டாகவும் மாலையாகவும் சேல் பண்ணுறாங்க. இந்த பிரேஸ்லெட்ஸ்லாம் 450 ருபீஸ் வருது. மாலைலாம் வந்துட்டு மாலையோட இது inches 6 inch beads, 8 inch பீட்ஸுன்ற அவங்க வேரியேஷன்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு டிஃபர் ஆகும். இது எல்லாமே இவங்க ஆன்லைன் சேல் கூட பண்ணுறாங்க. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. இது ஒரு ஃபிஷ் டேங்க், டிஃப்ரெண்ட்டான அந்த ஃபிஷ் டேங்க் இது.
இது வந்துட்டு பெரமிட்ஸ். பெரமிட்ஸ் நம்மளுக்கு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். நம்ம வீட்டுக்கு ரொம்ப தேவையானது ஒன்று பெரமிட்ஸ். இது எல்லாமே கிறிஸ்டல்ஸ். இதெல்லாம் ரா கிறிஸ்டல்ஸு, மலையிலேருந்து உடைக்கப்பட்டது இது. இதை தான் பாலிஷ் பண்ணி நம்மளுக்கு பீட்ஸாகவோ இந்த பால்ஸு, கிறிஸ்டல் பால்ஸ் இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி. நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணலாம், நம்ம ஹீலிங்க்கு யூஸ் பண்ணுறது ஆக்சுவலாக இது. நம்ம கையில் வச்சு நம்ம கொஞ்ச நேரம் அதை வச்சு ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தாலே நம்மளுக்கு அவ்வளோ எனர்ஜிஸ் கிடைக்கும். ஒரு ஒரு கிறிஸ்டலுக்கும் ஒரு ஒரு எனர்ஜிஸ் இருக்குது. அது எந்த கிறிஸ்டல் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றத நம்ம ஃபர்தர் வீடியோஸில் பார்க்கலாம். இது லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது எல்லாமே ஸ்டாச்சு. இதெல்லாம் கிஃப்டிங் பர்பஸ்க்கு வர்றது. இந்த அவுல் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு இருந்த மாதிரி இந்த அவுல் எங்கெல்லாம் அவுல் இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நிறைய இடத்துல இருக்கும், எங்கெல்லாம் இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இது கருங்காலி வேலு, அதில் செய்யப்பட்ட வேலு. இது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. இந்த கிராப் பாருங்க, உடன் பீஸ் கிராப். இது எல்லாமே எலஃபண்ட் கலெக்ஷன்ஸ். எலஃபண்ட் வீட்டில் வைக்கிறது அவ்வளோ நல்லதுன்னு சொன்னாங்க. அதுவும் எலஃபண்ட் அந்த தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கிறது வந்துட்டு அது பூஜை ரூமில் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அது என்னமோ என்ன எலஃபண்ட் ஆசீர்வாதம் பண்ணுறது ஏதோ சொன்னாங்க. அந்த கான்செப்ட் அதுக்கு இருக்குது. இது வந்துட்டு நெல்லில் செய்யப்பட்ட தோரணம். தோரணம் இருக்குது, விசிறி இருக்குது, அந்த நெல் தோரணம்னு இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் சொல்கிறேன், நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன் அந்த வீடியோவை. இதெல்லாம் வால் ஹேங்கிங்ஸ். இது எல்லாமே ஒரு கிளிப்பிங்ஸ் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இந்த புத்தா ஸ்டாச்சு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை லீஃப் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க ஒரு ஒரு புத்தால. இது நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருந்தது. இவர் வந்து 2 ஃபீட் ஹைட் இருக்கார் இந்த புத்தா. 15 இன்ச் புத்தாலாம் 4200 ப்ரைஸ் சொன்னாங்க. இது 2 ஃபீட் ஹைட்டு, அவங்களுக்கு என்ன ப்ரைஸ்ன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இது மார்பிள். இது எல்லாமே மார்பிள் டஸ்ட் ஃபைபர் அப்படின்ற மெட்டீரியலில் செய்யப்பட்டது. இது கோமதி சக்கரா ட்ரீ. இது சக்கராஸ்க்கு நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது, நிறைய கவுண்டிங்ஸ் இருக்குது. அதை பற்றினும் நான் ஃபர்தராக சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். இதெல்லாமே டெக்கர் பீஸ் தான். இதெல்லாம் யாருக்குன்னா கிஃப்டிங், ஆஃபீஸ்க்கு கிஃப்ட்டு, ஸ்கூலில் பசங்களுக்கு கிஃப்ட்டு, பர்த்டே இதுக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய ரொம்ப சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நிறைய ஃபவுண்டன்ஸ் இருந்தது. சைஸ் டிஃப்ரெண்ட் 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 சைஸில் இருந்தது. நம்ம கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் கூட பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
இருக்கிறது வந்துட்டு ஒரு ஸ்பெஷல். இது வந்துட்டு பூஜைக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொன்னாங்க. நம்ம பூஜை ரூமில் வச்சு யூஸ் பண்ணலாம், டெக்கராகவும் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் தான் அந்த ஐ டிவைடர் சொன்னால நான் evil eye divider, அது கந்திஷ்டிக்கு யூஸ் பண்ணுறது. அந்த கலெக்ஷன்ஸும் இங்கே நிறைய இருந்துச்சு. இது இங்கே ஃபுல்லாகவே கண் திருஷ்டி, நம்ம வீடு நல்லா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், நம்மளுக்கு ப்ராஸ்பரிட்டி, ஹெல்த் அண்ட் வெல்த்து, அப்புறம் கண் திருஷ்டி விழாமல் இருக்க, அந்த மாதிரி பணம் வரவு, நம்ம பணம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. இது கோமதி சக்கரம். கோமதி சக்கரம் நம்ம வீட்டில் இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. கோமதி சக்கரம் இந்த ட்ரீக்கு வந்துட்டு எண்ணிக்கை கிடையாது. நம்ம இதுதான் வைக்கணும், இதுதான் வைக்கக்கூடாது அப்படின்றதுலாம் கிடையாது. இந்த ட்ரீஸ்லேயே 100 சக்கரா இருக்குது, 160 சக்கரா, 240 சக்கரா, 300 சக்கரா, 500 சக்கரா, 750 சக்கரா, 1000 சக்கராஸ் இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் சைஸு, ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது. இதை வந்துட்டு செய்யறது வந்துட்டு குஜராத்தில் தான் செய்கிறாங்க. ஒரு ஒரு ட்ரீ செய்யும் போதும் பூஜை பண்ணிட்டு தான் அந்த ட்ரீயை செய்வாங்களாம். ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான ட்ரீஸ் இது. இது வந்துட்டு ராஜ கோமதி சக்கரா. இது பெரிய சைஸில் இருக்கும். இது வந்துட்டு கோமதி ரிவர் வந்துட்டு கடலோட சங்கமம் ஆகிற இடத்துல உருவாகிறது. அதுதான் இது பெருசாக இருக்கும். இது ரேகையோடு இருக்கும் இந்த சக்கராஸ். இந்த ராஜ கோமதி சக்கரம் வந்துட்டு 480 ருபீஸ் வருது. இதுவே இதோட கொஞ்சம் மீடியம் சைஸ் இருக்குது, அது 250 ருபீஸ் வருது. 21 சக்கராஸ். அது பூஜைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். 21 சக்கரம் கொடுப்பாங்க. அது நம்ம பூஜைக்கு ஒன்று ஒன்று அர்ச்சனை மாதிரி பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். 21 பீஸ் சின்ன சக்கரம் இருக்குது. அது வந்துட்டு 150 ருபீஸ் வருது. அதை நம்ம பூஜைக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம திரும்ப எடுத்து வச்சுட்டு டெய்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். இதெல்லாம் புத்தாஸ் கலெக்ஷன். புத்தா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா சைஸ்லையும் இருக்குது. இதுதான் ஹீலிங் பவுல், இல்லைனா சிங்கிங் பவுல், இல்லைனா ஓம்கார பவுல், எப்படின்னா நம்ம சொல்லலாம். இது ஃபுல்லாகவே மைண்ட் ஹீலிங்க்கு தான். இது டிபேட்லேருந்து வருது. டிபேட்டியன் புத்திஸ்டெல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க. இது ஒரு அலாய் மெட்டீரியல், மெடிடேஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது. யோகாலலாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். மியூசிக் பண்ணும்போது அது ஓம்ன்ற சவுண்டு நம்மளுக்கு இந்த சவுண்ட் நம்ம லிசன் பண்ணும்போது நம்ம ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப கம்மியாகும், concentration ரொம்ப அதிகமாகும் சொல்லுவாங்க. 13 வெரைட்டி மெட்டீரியல் பர்டிகுலர் ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி பர்டிகுலர் டயாவில் மெல்ட் பண்ணி இதை ஏர் போக முடியாத அளவுக்கு இதை ஃபில் பண்ணுறதுனால இது நல்லா சாலிட் மெட்டலாக இருக்கும். இதுலேருந்து வைப்ரேஷன்ஸ் கொஞ்சம் கூட மிஸ் ஆகாது. அதனால தான் இது நம்ம அதை மியூசிக் நம்ம அதை சவுண்டு நம்ம தட்டும் போது, ப்ளே பண்ணும் போது நம்மளுக்கு அந்த ஓமுன்ற சவுண்ட் நம்மளுக்கு வருது. அந்த ஓம் நம்ம கேட்க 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 செல்ஃப் ஹீலிங். இது நம்ம வீட்டில் வச்சு நம்மளே கூட செல்ஃபாகவே இது பண்ணலாம். இது நம்ம கையில் வச்சுட்டு உள்ளங்கையில் இதை ப்ளேஸ் பண்ணிட்டு தான் இதை நம்ம மியூசிக் க்ரியேட் பண்ணோம். அப்போ தான் இந்த ஓம்ன்ற சவுண்டு நல்லா நம்மளுக்கு வரும். ஸோ இது ஃபுல்லாகவே பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி. நம்ம டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாமா இந்த இது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே விநாயகர் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே மெட்டல் தான். இது விளக்கு செட் பண்ணுற மாதிரி இது நம்ம டெக்கரேட்டிவாக செட் பண்ணிக்கலாம். ஈவினிங்கில் விளக்கு ஏற்றிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஈஷா நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தார். இது எல்லாமே மெட்டல் டஸ்ட் ஃபைபரால் செய்யப்பட்டது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாங்கள் எதுவுமே மிஸ் பண்ணல. முக்கால்வாசி எல்லா கலெக்ஷன்ஸும் கவர் பண்ணிட்டோம். நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும், கொரியர் பண்ணிடுவாங்க. இது எல்லாமே இன்ஸ்ட்ருமெண்டல் கணேஷா. பிள்ளையார் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கையில் வச்சுட்ருப்பாரு. இது எல்லாமே கிளே செராமிக். இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது எல்லாமே செராமிக் கிளே மார்பிள் ஃபைபர் அப்படின்றது. இந்த மெட்டலில் இது வந்துட்டு 2400 ருபீஸ் வருது. இந்த பிள்ளையார் படுத்துட்டு எலியோட படுத்துட்டு அவருக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு படுத்துட்டு இருக்க மாதிரின்ற ஸ்டாச்சு. இது எல்லாமே விண்சிம்ஸ். விண்சிம்ஸ் வீட்டில் இருக்கிறது அவ்வளோ நம்மளுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த சவுண்ட்ஸ் நம்ம காற்றுல பட்டு அந்த விண்சிம்ஸ் அடிக்க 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 நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி, கெட்ட நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே வெளியில் போயிடும். எப்போவுமே இந்த பெல் சவுண்டு, விண்சிம்ஸோட சவுண்ட்ஸ் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். இதெல்லாம் உட்டன் பிளேட் கலெக்ஷன்ஸ். உட்டன் பிளேட்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. அப்புறம் இதெல்லாம் சின்ன பசங்க கலெக்ஷன்ஸ், ஷோகேஸ் பீஸு, எல்லாம் குட்டி குட்டி பொருள். இந்த அவுள் பாருங்கள், அவுள்ஸ் இந்த கடையில் நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் எத்தனை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இது வரைக்குமே ஒரு 10 அவுள் நீங்கள் பார்த்துருக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த அவுள் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். இதெல்லாம் குபேர லக்ஷ்மியோட ஸ்டாச்சூஸு. அப்புறமா இது கற்பக விருட்சம் ட்ரீ வந்துட்டு பிராஸ்லேயே செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். கற்பக விருட்சன்றது ரொம்ப ஸ்பெஷல். அந்த ட்ரீ நம்ம எது கேட்டாலும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் குபேர லக்ஷ்மியோட சிலை. இது கலராக இருக்குது, மேலே இருக்கிறது கோல்டு. நெக்ஸ்ட்டு ஃபுல் க்ரீனில் கூட வரும். இந்த க்ரீன் கலரில் இருக்கிறதும் லக்ஷ்மி குபேரர் தான். இவங்க ஒரு பேக்கேஜாகவே வராங்க. இது கூட குபேர குஞ்சம்னு கொடுக்குறாங்க. குபேர குஞ்சம்னா நம்ம அரிசி அளக்கிற படி மாதிரி இருக்குது. அது வந்து பிராஸில் செய்கிறாங்க. அதில் வந்துட்டு நம்ம குபேரர் லக்ஷ்மிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் போட்டு நம்ம பூஜை ரூமில் வச்சு குபேரரை வழிபட்டுட்டு வந்தால் நம்மளுக்கு செல்வம் சேரும்னு சொன்னாங்க. அந்த படியில் நம்ம வந்துட்டு அரிசி, அப்புறம் இந்த கோமதி சக்கரம், அப்புறம் அந்த தாமரமணி, இந்த கிறிஸ்டல்ஸு, அப்புறம் குபேரர் காயின், இதெல்லாமே போட்டு வச்சுட்டு டெய்லி பூஜை பண்ணிக்கிட்டே வரணும்னு சொன்னாங்க. இது எல்லாமே decor piece. Vinayagar different different சைஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பு, கலரு எல்லாம் சூப்பராக இருந்தார். ஹனுமான் ராமர் லக்ஷ்மணனை தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருந்தது. பிள்ளையார் நல்லா படுத்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஸ்டாச்சு, ஹனுமாரை மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி. பெருமாள் சூப்பராக இருந்தார். இந்த லக்ஷ்மி பிள்ளையார் லக்ஷ்மி சரஸ்வதி இந்த ஸ்டாச்சு நல்லா இருந்தது.
இதில் வந்துட்டு புத்தர் வந்து ஒரு எலிஃபண்ட் மேலே ஒரு மடம் மாதிரி 1650 இந்த ஸ்டாச்சு மட்டும். அதுக்கு மேலே வந்துட்டு கற்பக விருட்ச மரம் இருக்கிற மாதிரி இந்த ஃபுல் செட்டே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வந்துட்டு உட்டன் பீஸ், உட்டாலே செய்யப்பட்டது. இது எல்லாமே வால் ஹேங்கிங்ஸ். நம்ம இதை அப்படியே வாங்கிட்டு நம்ம செவுத்துல பூஜை ரூமில் நம்ம டேரெக்டாக மாட்டிடலாம். எல்லாமே பிராஸில் செய்யறது, நல்லா ஹெவி வெயிட்டு, நல்லா சாலிடாக இருந்தது, ஸ்ட்ராங், ரொம்ப வெயிட்டாக இருந்தது எல்லாமே. இந்த புத்தா ட்ரீயும் நம்ம வாங்கிட்டு செவுத்துல மாட்டிக்கலாம். இது அந்த evil eye divider ஃபஸ்ட்டே காமிச்சு அது கீ செயினில் வருது. இது வால் ஹேங்கிங். இது நம்ம வீட்டு வாசலில் மாட்டுறது. மாட்டினா கந்திஷ்டிக்கெலாம் நல்லதுன்னு சொன்னாங்க. இது கிட்ஸுக்கான ஐட்டம்ஸ். அப்புறம் அவல் பார்த்தீங்களா, நிறைய இடத்துல நான் அவல் காமிச்சிருப்பேன். இதுவும் ஒரு அவல். இந்த அவல் எதுக்குன்ட்டு நான் வீடியோட லாஸ்ட்டில் தான் நான் சொல்கிறேன். அந்த கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு நான் சொல்கிறேன் அதை பற்றி. இந்த விளக்கெல்லாம் நம்ம ஹேங்கிங் பண்ணுறது பூஜை ரூம் வெளியில், இல்லை மெயின் டோருக்கு வெளியிலலாம் மாட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் கிட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே ஷோகேஸ் பீஸு, ரொம்ப குட்டி குட்டியான ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்தது இதெல்லாம். இது கற்பக வச்ச மரம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் எங்கே போனாலும் எந்த ஷாப் போனாலும் ஃபஸ்ட்டு நான் இதான் பார்ப்பேன். இது மெட்டலே, இதில் குட்டியாக இருந்தாலும் அந்த குட்டிலையும் குட்டி குட்டி குருவிங்கெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. 5000 அந்த பீஸு. இது வந்துட்டு நான் 1950 இந்த பீஸு. கற்பக விருட்ச மரம் பூஜை ரூமில் மாட்டிட்டு நம்ம டெய்லி அதுக்கு நம்ம பூஜை பண்ணிகிட்டே இருந்தால் ரொம்ப நல்லது. அப்புறம் இது சின்ன ஒரு குட்டி முறத்தில் ஒரு ஃபேஸ், ஒரு சாமியோட ஃபேஸாக என்னன்னு தெரியல, அது ஒரு பீஸ், அது ஷோ பீஸ். அதுவும் நம்ம ஆணியில் மாட்டிக்கிற மாதிரி தான். இந்த விளக்கு கூட ஹேங்கிங் டைப் தான். நிறைய இந்த விளக்குங்களே ஹேங்கிங் டைப் வந்துச்சு. இது ரொம்ப ஸ்பெஷல். இதுதான் நெல் தோரணம். நேச்சுரலாகவே தோரணத்துக்கு வந்துட்டு நெகட்டிவ் தோஷத்தை சால்வ் பண்ணுற கேரக்டர் இருக்குது. இது நெல் தோரணம் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ளே வர வைக்கும். வெளியில இருந்து வரவங்க கூட பர்சனோட கெட்ட எண்ணம் கூட நம்மளுக்கு வராது அப்படின்னு சொன்னாங்க. நெல் தோரணம் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. வீடியோ ரொம்ப ஸ்லோவாக லென்த்தாக போகுதுன்னு பார்க்காதீங்க. எல்லாமே ஒன்று ஒன்றும் நாங்கள் கவர் பண்ணணும். எல்லாத்தோட ப்ராடக்ட்ஸ் கவர் பண்ணால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக ஒன்று ஒன்றுத்தையும் ஸ்லோவாக எடுத்திருக்கோம். பொறுமையாக மொத்த டீட்டெயில்ஸோடு உங்களுக்கு காமிக்கணும்னு தான் நாங்கள் ஸ்லோவாக பண்ணிவிட்டு இவ்வளோ லென்த்தாக நான் கூட போட்டிருக்கோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த தோரணம் ரொம்ப நல்லா இருந்தது. 8 லக்ஷ்மியோட தோரணம். அது 800 சம்திங் போட்டிருந்தது ரேட்டு. இங்கே ரேட் எல்லாமே ஃபிக்ஸ்டு, எல்லாத்துக்குமே டேக் போட்டிருக்காங்க. ஒருத்தருக்கு ஏற்றி ஒருத்தருக்கு கம்மியாக, ஆன்லைனுக்கு வேறு ஆஃப்லைனில் வேறு அப்படின்றதெல்லாம் இல்லை, எல்லாருக்குமே ஒரே ரேட்டு தான். இது ஃபவுண்டெயின்லாம் ரொம்ப குட்டி குட்டி ஃபவுண்டெயின், நம்ம ஃபிஷ் டேங்க்குள்ளெல்லாம் வைக்கலாம். இது எல்லாமே சூப்பராக இருந்தது. புத்தா ஃபவுண்டெயின்ஸ் நிறைய இப்போது ஆன்லைனில் கூட இருக்குது. ஆனால் இங்கே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆன்லைனோட டபுள் the ரேட்டாக இருக்குது.
இது பிள்ளையார் வந்துட்டு சன்ஃப்ளவரில் நல்லா ஜாலியாக படுத்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஸ்டாச்சு. இது ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்க. இது ஈஷா, அப்புறம் குட்டி குட்டி பிள்ளையாருங்க, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க. இதெல்லாம் டெக்கரேட்டிவ் பீஸு. இந்த அவுள், இங்கே ஒரு அவுள் இருக்கா, நிறைய இடத்துல அவுள் இருக்கும். ஏன்ட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இது வந்துட்டு ரயில்வே கிளாக்குன்னு சொல்லுவாங்க, டபுள் சைட் கிளாக். இப்போ அதுதான் ட்ரெண்டிங். நிறைய பேர் அதை வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம சென்டராக மாட்டிட்டோம்னா நம்ம அந்த சைடு இருந்து பார்த்தாலும் டைம் தெரியும், இந்த சைடு இருந்து பார்த்தாலும் டைம் தெரியும். அது ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் ஒயிட் கலரில் செய்யப்பட்ட ஷோ பீஸு. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்க. ஆனால் என்ன கான்செப்ட்னு எனக்கு புரியல அதெல்லாம். இந்த புத்தர் ரொம்ப அழகாக இருந்தார். 2 ஃபீட் ஹைட்டு. அவர் மேலே ஒரு இலை, அந்த புத்தா ட்ரீயோட இலை வந்துட்டு அவர் மேலே ஒன்று விழுந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க, பெயிண்டிங்கில் பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. இது பெரிய ஃபவுண்டெயினு. இந்த மாதிரி ஃபவுண்டெயின்ஸ் நம்ம என்ன கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இந்த crystals மொத்தம் 7 இருக்குது. ஒன்று வந்து டைகர் ஐ, அப்புறம் clear quartz, amethyst, lapis lazuli, aventurine, red jasper, yellow jasper, அப்புறம் கருங்கால கிறிஸ்டல்ஸும் இருக்குது. இது வந்துட்டு பிரமிடு. இது வந்து பிளாக் டோர்னமெண்ட். பிளாக் டோர்னமெண்ட்னா கண்திஷ்டி, கெட்ட சக்தி எதுவுமே நம்ம கிட்ட வரக்கூடாது. ஃபுல் ஆஃப் பாசிட்டிவிட்டி. நம்ம மைண்டில் மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம ஆறாலே இருக்கிற நெகட்டிவை தள்ளி வச்சுட்டு ஃபுல்லாக பாசிட்டிவ். நம்ம நெகட்டிவே நினச்சா கூட அதை கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு பாசிட்டிவாக மாற்றிடும். இதுதான் dream catcher. dream catcher நிறைய ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. ட்ரீம் கேச்சர்னால் என்னென்னா, நம்ம வீட்டு பெட்ரூம்லேயோ ஹால்லையோ எங்கே வேணால் மாட்டலாம். இது மாட்டினோன்னா நம்மளுக்கு வர பேட் ட்ரீம்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்மளுக்கு குட் ட்ரீம்ஸை தரும். நம்மளுக்கு நிறைய கெட்ட கனவு எதனா அடிக்கடிக்கு வர மாதிரி இருந்தால் அவங்க இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்பெஷலே இதோட ரெக்கை தான். அது ஆந்தையோட ரெக்கையில் செய்கிறாங்க. அந்த ஆந்தையோட ரெக்கை நம்மக்கிட்ட இருந்ததுன்னா எந்த கெட்டதும் நம்மக்கிட்ட வராது. ஸோ பேட் கனவு எதுவுமே வராது. இதெல்லாம் வந்துட்டு இந்த கிறிஸ்டல்ஸால் செய்யப்பட்ட நெக்லஸ் அண்ட் இயர் பீஸ். இந்த கிறிஸ்டல்ஸ் நம்ம உடம்போட எப்போவுமே ஒட்டிக்கிட்டே இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஸோ நம்ம இந்த கிறிஸ்டல்ஸை வந்துட்டு ஒரு நெக்லஸாவோ கம்மலாவோ இல்லை ஒரு பிரேஸ்லெட்டாவோ மணியாவோ எப்படி வேணாலும் நம்ம எந்த ஃபார்மில் வேணால் நம்ம வாங்கி மாட்டிக்கலாம். இதெல்லாம் குட்டி குட்டி ட்ரீஸு. இது எல்லாமே கருங்கால கட்டையில் செய்யப்பட்ட கீ செயின்ஸு. இது எது எல்லாமே நம்ம கூடவே வச்சுட்டு இருந்தால் நம்மக்கிட்ட எந்த கெட்ட ஈவில்ஸும் வராது, கெட்டதும் வராது, கண்திஷ்டி வராது. ஸோ இது எல்லாமே குட்டி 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 கீ செயின்ஸ். இது எல்லாமே 200 ருபீஸ். இந்த ஷாப்பில் நிறைய அவல்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த அவுல் எதுக்குன்னா ஃபுல் ஆஃப் இந்த அவுல்ன்றதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அதோட ரெக்கையை வச்சு தான் நம்ம அந்த dream catcher செய்கிறாங்க. இதோட கண் நம்ம வீட்டில் இந்த சிலை வச்சுருந்தோம்னா படிக்கிற பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். concentration அதிகமாக இருக்கும், நல்லா படிப்பாங்க. நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அவுல் வாங்கி வீட்டில் வைங்க. அந்த கண்ணில் இருக்கிற பவர் அவங்கள அட்ராக்ட் பண்ணி அவங்க concentration எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். பசங்க இவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். பசங்க படிக்கிற இடத்துல இந்த அவுளை கண்டிப்பாக வைங்க. பசங்க நல்லா படிப்பாங்க. அந்த அவளோட கண்ணை பார்க்க பார்க்க அவங்களுக்கு concentration இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். படிப்பு மேலே கவனம் வர வேறு எந்த தப்பான எண்ணமோ அது வேறு விளையாட்டுத்தனமோ எதுவுமே இருக்காது.
ஸோ இந்த அவலே பாருங்கள், இந்த கடையில் அங்கங்கே இருந்துச்சு. நானும் நோட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கேட்டால் தான் இந்த அவளோட முழு டீட்டெயில்ஸ் எனக்கு கிடச்சிது. ஸோ அவல் கண்டிப்பாக வாங்கி வைங்க. இது ஃபேமிலியோடு இருக்கிற மாதிரி இருந்தது இந்த அவல். இது 1050 போட்டுருந்துச்சு. நம்மளுக்கு நான் சின்ன ரேட்லேருந்து பெரிய பெரிய ரேஞ்ச் வரைக்கும் நான் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்து வாங்கி வச்சுக்கலாம். ஸோ படிக்கிற பசங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக ஒரு அவல் வாங்கி சின்னதாக வைங்க. எப்படி இருக்குன்னு நீங்களே டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த கடையோட ஓவரால் அவுட்லுக் எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியாச்சு. வேறு எதனா பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது, எங்கள் வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷாப்போட ஓவரால் லுக் இப்போ நாங்கள் கேப்சர் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ இம்பார்ட்டண்ட்டாக என்னென்ன இருக்கோ அதை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ dream catcher எதுக்கு, அப்புறம் evil eye dividerனா என்ன, கிறிஸ்டல்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, 7 சக்கராஸ்னால் என்னது, கோமதி சக்கரம் பற்றின இன்ஃபர்மேஷன், அப்புறம் இந்த அவல் பற்றின இன்ஃபர்மேஷன், இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களோட ஃபர்தராக நாங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் எடுக்கலான்ட்டு கீழே கமெண்ட்டில் சஜஷன் சொல்லுங்கள். Bye, thank you.